இதில் மூலவராக வீற்றிருப்பவர் ஆதீஸ்வரர், ஆதிசேஸ்வரர், ஆதிபுரீஸ்வரர் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறார். உற்சவமூர்த்தி சந்திரசேகரர், அம்மன் பெரியநாயகி அம்மன், தலவிருட்சம் சந்தனம், தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், ஆகமம் காமீகம், புராண பெயர் குழந்தை நகர், ஊர் பெரியகளந்தை, மாவட்டம் கோயம்புத்தூர் மாவட்டம், தமிழ்நாடு. இந்த கோயிலில் திருவிழா நடக்கிற டைம் பார்த்திங்கன்னா ஆனி உத்திரம், ஆடிவள்ளி, சிவராத்திரி, நவராத்திரி, திருக்கார்த்திகை, பங்குனி உத்திரம். இந்த தலத்துடைய சிறப்பு பார்த்திங்கன்னா சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக அருளுகிறார். சிவனின் கருவறைக்கு அடியில் கண்ணுக்கு தெரியாத வகையில் சுனை ஒன்று உள்ளதாக சொல்கிறார்கள். இந்த கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது, அதாவது கரிகால் சோழ மன்னன் அவரால் கட்டப்பட்டதாக சொல்கிறார்கள். இந்த கோயில் திறக்கும் நேரம் காலை 6 மணி முதல் 1 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 7 மணி வரை திறந்திருக்கும். முகவரி: அருள்மிகு ஆதீஸ்வரர் திருக்கோயில், பெரியகளந்தை, கோயம்புத்தூர்.
பெருமை பார்த்திங்கன்னா, அந்த தலத்தில் சிவனை இந்திரன், பிரம்மன், சூரியன், வாலி, அகத்தியர், பதாஞ்சலி மகரிஷி, சுந்தரனார் உட்பட பலர் வழிபட்டுள்ளனர். பதாஞ்சலி தவம் செய்த இடத்தில் கல் கம்பம் ஒன்று உள்ளது. இதில் என்னென்னா காட்டி கொடுத்த நந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கு தங்கியிருந்த படிக்காசு புலவர் என்பவர் தினமும் சிவனை குறித்து பாடல்கள் பாடி பரிசாக பொற்காசுகளை பெற்று வந்தார். ஒரு சமயம் அவர் சுவாமியை நினைத்து மனமுருகி கண்மூடி பாடிவிட்டு விழித்தபோது சுவாமியும் அம்பாளும் அங்கில்லை. சிவன் தன்னை சோதனை செய்வதாக உணர்ந்த அவர் அங்கிருந்த நந்தியிடம் சிவனும் அம்பிகையும் எங்கே என்று கேட்டார். அவர் மீது பரிவு காட்டும் வகையில் நந்திதேவர் சிவன் மறைந்திருக்கும் திசையை நோக்கி தனது தலையை திருப்பி அடையாளம் காட்டிவிட்டு ஒன்றும் தெரியாதவர் போல் இருந்து கொண்டார். இவ்விஷயம் சிவனுக்கு தெரியாமல் இருக்குமா? தலை இருக்கும்போது வால் அசையலாமா என கண்டித்தார். தங்கள் பக்தன் ஒருவன் கஷ்டப்படக்கூடாது என்ற எண்ணத்திலேயே அவ்வாறு செய்ததாக கூறினார் நந்திதேவர். நந்தியின் கருணையை பாராட்டி சிவர், இங்குள்ள நந்தி நேரே சிவனை பார்க்காமல் இடப்புறம் திரும்பியே இருக்கிறது. இவரை வணங்கினால் சிவனிடம் சிபாரிசு செய்து கோரிக்கைகளை நிறைவேற்றி உதவுவார் என்பது நம்பிக்கை. தல வரலாறு. படைப்பு தொழிலை செய்வதால் தான் தான் அனைத்திலும் சிறந்தவன் என அகங்காரம் கொண்டிருந்த பிரம்மன் தனது சாபம் நீங்க பல இடங்களிலும் சிவனை வணங்கி வந்தார். அவர் சந்தன மரங்கள் நிறைந்த இந்த பகுதிக்கு வந்தபோது சுயம்பு வடிவில் சிவன் இருந்ததைக் கண்டு அவரை வணங்கி சாபம் நீங்க பெற்றார். பிற்காலத்தில் இவ்விடத்தில் கரிகாற்சோழ மன்னன் கோயில் எழுப்பினார்.